வணக்கம். ஜோதிடத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோவில் இந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கு கெடுதல் செய்யும் நான்கு கிரகங்கள் அப்படின்னு நாம் பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு நான்கு இடங்கள், ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி மற்றும் பாதகாதிபதி பதினொன்று அல்லது ஏழாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சரஸ்திர உபய லக்னங்களை பொறுத்து இந்த அதிபதிகள்லாம் கெடுதல் செய்யும் அப்படின்னு நாம் இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்துட்டு அப்புறம் இது பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். ஸோ இது வந்து கெடுதல் மட்டுமே செய்யுமா இந்த நால்வர்? நம்ம ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் அந்த அந்த வீடியோவில். அதாவது நல்லது கெட்டதுக்கு எப்போவுமே ஒரு நாலு பேர் வேணும். அதாவது நம்ம அதில் கெட்டது நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் மட்டும்தான் பார்த்தோம். இவங்க வந்து இந்த நல்ல எஃபெக்ட்ஸும் தருவாங்க. அதாவது எப்படி அப்படின்னா சில யோகங்கள் ஃபார்ம் ஆகும். இந்த அதிபதிகள் சேர்ந்தால், இல்லை இந்த அதிபதிகள் அவர்கள் வீட்டிலேயே அமர்ந்தால் அந்த யோகங்கள் உருவாகும். அது என்ன யோகம் அப்படின்னா எல்லாரும் கேள்விப்பட்ட யோகம் தான் விபரீத ராஜயோகம். ஸோ இந்த விபரீத ராஜயோகம் இந்த மூன்று கெடுதல் ஸ்தானங்கள், துர்ஸ்தானங்கள் அல்லது இனிமிக்கல் ஹவுசஸ் அப்படின்னு ஆங்கில புஸ்தகங்களில் போட்டிருப்பாங்க. ஈவில் ஹவுசஸ், இனிமிக்கல் ஹவுசஸ். இந்த ஆங்கில அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்க அந்த டேர்ம்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். இனிமிக்கல்னா என்ன, ஈவில் ஈவில் எல்லாத்துக்கும் தெரியும், இனிமிக்கல் ஹவுசஸ்ன்னு போட்டிருப்பாங்க, இல்லை மேலிஃபிக் ஹவுசஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடங்களில் ஸோ இந்த ஆறு எட்டு இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள், மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஹிடன் ஹவுசஸ். இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி உட்கார்ந்துருந்தாங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம் உருவாகும். இந்த விபரீத ராஜயோகம் வந்து இது ஒரு கன்ஃபியூசிங்கான யோகங்க. அதாவது இது ஒரு கான்ட்ரோவர்ஷியல் யோகம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இது வேண்டாங்க வேண்டாங்க எந்த வழியில் வந்து இது இந்த விபரீத யோகம் வரும். அதனால தான் பேரே விபரீத ராஜயோகம். ராஜயோகம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அது நல்ல விதமான ராஜயோகம். அதில் வந்து மகிழ்ச்சி இருக்கும். இந்த விபரீத ரா ராஜயோகத்தில் ம மனிதருக்கு வந்து மகிழ்ச்சி இருக்காது. இது ஒரு ராஜயோக அடிப்படை தான். ஆனால் அந்த யோகம் வரும்போது அவர்களுக்கு அந்த சுகத்தன்மை இருக்காது, அந்த மகிழ்ச்சி இருக்காது. வேண்டாங்க வேண்டாம் வெறுப்பாக அந்த யோகம் வரும், அதுதான். ஆனால் இப்போ பொருளாதார ரீதியாகவும் சரி, மேன்மைக்கு மேன்மை பாதைக்கு இந்த விபரீத ராஜயோகம் முற்றிலும் இது வந்து வேண்டும். அது இன்றைய காலகட்டத்துக்கு இந்த யோகம் வந்து கண்டிப்பாக போட்டி அதிகமாக இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த விபரீத ராஜயோகம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கலியுகத்தில் பொதுவாக. ஏன்னா கலியுகத்தில் தர்மம் ஒரு காலில், அதர்மம் மூன்று காலில் நிற்கிது.
ஸோ இது வந்து நீங்கள் இதை பற்றி வீடியோ கடைசியில் இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் தரேன். ஸோ இது எப்படி இது கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். நம்மளுக்கு தெரியும் ராசி கட்டம், இதில் ஒ மாறாத அதிபதிகள் இருப்பாங்க. அதாவது இந்த தனுசு மீனத்துக்கு குரு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு சனி அதிபதி, மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய், ரிஷபம் துலாமுக்கு சுக்கிரன் அதிபதி, மிதுனம் கன்னிக்கு புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறக்கிறீங்க. உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் இல்லை உங்கள் நட்பு பகை, இந்த நட்பு மற்றும் சொந்த சொந்தக்காரங்களுடைய ஜாதகங்களை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா என்ன லக்னம்னு பாருங்கள். இப்போ விருச்சிக லக்னம், லா வந்து விருச்சிக ராசியில் இருக்குன்னா விருச்சிக லக்னத்தில் அவர் பிறந்திருக்கார். இது ஒன்றாம் பாவம். அப்படியே கடிகார சுற்றில் இங்கே பன்னிரெண்டாவது பாவம் வரைக்கும் நீங்கள் போட்டுக்குங்க. இதில் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் பாவம் நோட் பண்ணிக்கணும். அப்புறம் ஏழு எட்டாம் பாவம், அப்புறம் ஒம்பது பத்து இந்த பன்னிரெண்டாம் பாவம். இப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள் யாருன்னு நீங்கள் எழுதிக்கணும். இதுக்கு வந்து நாம் ஏற்கனவே போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சார்ட் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் I want சார்ட்னு போடுங்க. கமெண்ட்ஸில் போடாதீங்க, யூடியூப் க கமெண்ட்ஸில் I want சார்ட்டுன்னு என்னுடைய வாட்ஸ்அப் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. இந்த இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் யார், என்ன லக்னம், இந்த லக்னத்துக்கு நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ. இப்போ உதாரணத்துக்கு நான் உதாரண ஜாதகத்தில் விருச்சிக லக்னம் போட்டேன். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? செவ்வாய். ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாயே வருவார். லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருவார். எட்டாம் அதிபதி புதன், பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன். இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த பேசிக் படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த லக்னாதிபதியே ஒரு சுப கிரக ஒரு ஒரு கிரகம் சுபாதிபதியாகவும் வந்து அதே அசுப ஸ்தானாதிபதி இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியாக வந்தால் எந்த பலனை அவங்க செய்வாங்க, இதை பற்றி நான் வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இது இதோட சம்மந்தப்படுத்தி ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விபரீத ராஜ யோகம் எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னா, இப்போது இந்த ஆறாம் அதிபதி செவ்வாய், இது உதாரண லக்னம் நான் எடுத்திருக்கேன். ஆறாம் அதிபதி செவ்வாய், அதே வந்து எட்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா மிது மிதுனம் புதன், அதே பன்னிரெண்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். இப்போ விருச்சிக லக்னக்காரர்கள் யாராவது பிறந்திருந்தீங்க, உங்களுடைய நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இப்போ இந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் இங்கே போய் எட்டில் அமர்வதோ அல்ல பன்னெண்டில் அமர்வதோ இது வந்து விபரீத ராஜயோகத்தை தரும். அல்லது ஆறாம் அதிபதி ஆறுலேயே இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை தரும். எப்போ தரும் அப்படின்னா அதோடைய தசாபுத்தி அந்தர்காலங்களில் எப்போல்லாம் இந்த செவ்வாயோடைய தசாபுத்தி அந்தரம் வருதோ, தசா த செவ்வாய் தசை ஏழு வருட காலம், இல்லை வேறு ஏதாவது தசை நடந்து அதோடைய புத்தி காலம் வரும்போது, அல்லது அந்தர்காலங்களில் இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் வரும் இல்லைங்களா, ஒவ்வொரு தசா புத்தியில் அந்தர்காலங்களில் வரும்போது அந்த லைட்டாக அந்த பலன்களை தரும். எப்போ ஸ்ட்ராங்காக தரும் அப்படின்னா அந்த தசையில் தான் தரும் பொதுவாக. ஏன்னா தசையின் லென்த்தாக இருக்கும், பெருசாக இருக்கும். இப்போது செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் விருச்சிக லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா செவ்வாய் ஆறாம் அதிபதி இங்கே பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா இது ஒரு விபரீத ராஜயோகம். அதே வந்து எப்போ அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு அதிபதிகள் சேர்ந்து இருந்ததுன்னா, இப்போ சுக்கிரனும் இங்கேயே இருக்கிறாரு, பன்னிரெண்டாம் அதிபதி இங்கே இருக்காருன்னா ரெண்டு பாவகிரகங்கள் சேர்ந்து பாவகிரக வீட்டிலேயே இருப்பது அதுவும் ஒரு விபரீத ராஜயோக அமைப்பில் தான் வரும். ஸோ இதுதான் கான்செப்டுங்க. இது வந்து ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எட்டாம் அதிபதி புதன், புதன் இங்கே ஆறாம் பாவத்தில் இருக்காருனாலும் புதன் வந்து விபரீத ராஜயோக அமைப்பில் இருக்கார். ஸோ இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ரெண்டு அதிபதிகள் சேர்ந்து இருப்பது, இதுலேயே மூணு விதமான யோகமும் இருக்குன்னு ஜோதிட நூல்கள் சொல்வது. அதாவது ஹர்ஷ யோகம், ஹர்ஷ யோகம் அங்கே கூகுளில் ஜஸ்ட் விக்கிபீடியாவில் அடிச்சிங்கன்னா ஏதோ ஒன்றில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஹர்ஷ யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆறாம் அதிபதி எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருப்பது. ஆறாம் அதிபதி ஆறுலேயே இருந்தால் இந்த ஹர்ஷ யோகம் வராது. ஆறாம் அதிபதி இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் இங்கே எட்டாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா இந்த ஹர்ஷ யோகம் உ உருவாகும். இது ஒரு தனப்பிராப்தி, தன யோகம், பவர் எல்லாமே கிடைக்கும். இந்த யோகம் எல்லாமே நல்ல அபண்டன்ட் வெல்த்து, அதாவது வற்றாத பொருட்கள், பொருள் பொருள் சேர்க்கை இதெல்லாமே கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சரளா யோ சரள யோகம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஸோ இது ஆறாம் அதிபதி, இது வந்து எட்டாம் அதிபதி. இது ஆறாம் அதிபதி எட்டு பன்னிரெண்டில் இருப்பது, இது எட்டாம் அதிபதி ஆறு பன்னிரெண்டில் இருப்பது சரள யோகம் ஃபார்ம் ஆகும். இதுவும் பொருள் சேர்க்கை, தனப்பிராப்தி, திடீர் பொருளாதாரத்தில் உயர்வு, இதெல்லாமே உருவாகக்கூடிய அமைப்பு இந்த சரள யோகம் இருப்பது. அது அடுத்ததாக பார்த்திங்கன்னா விமலா யோகம். ஸோ இந்த விமலா யோகம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி. இப்போ பன்னிரெண்டாம் அதிபதி இங்கே யார்? துலாம் விருச்சிகம் இல்லாதது பன்னிரெண்டு பன்னிரெண்டு குடைவன், பன்னிரெண்டாம் அதிபதி எல்லாம் ஒரே மீனிங் தான். யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கு, ஆறு எட்டாம் இடத்தில் இருக்குது அப்படின்னா இந்த விமலா யோகம் ஃபார்ம் ஆகும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு விதமான இந்த விபரீத ராஜயோக அமைப்பில் தான் வரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தன சேர்க்கை, தனப்பிராப்தி இருக்கிறதுலையே இந்த ரெண்டு யோகத்தை விட இந்த விமலா யோகம் கொஞ்சம் அதிக பவர்ஃபுல்லான பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரும், நல்ல க குணத்தை தரும். இது என்னடா இது, நீங்கள் ஜோதிடம் வந்து இதுதான் ஒரு இது நாள் வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் கெடுதல் பண்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது இந்த மாதிரியும் ரிவர்ஸ் எஃபெக்ட்லேயும் இருக்கும். அதனால தான் ஜோதிடம் கற்றுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். இந்த க ரூல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். போக போக அப்படியே மெதுவாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இது நான் எல்லா கிரகங்களும் நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் கற்றுக்கிறவங்களும் சரி, ஜோதிட ஆர்வலரும் சரி, எல்லா கிரகங்களும் நவ நவக்கோள்களுமே வந்து இந்த கடவுளுடைய தன்மை செய்யும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், அது மாதிரி கொடுக்கும், சில நாள் தக்க வைக்கும், கடைசியில் கெடுக்கும். இந்த மூன்று வேலைகளையும் நவக்கோள்கள் செய்யும். அதனால் வந்து நீங்கள் எல்லா கிரகத்தோடைய வெயிட்டேஜ் போடணும். இது ஜோதிடத்தில் சும்மா சார் எனக்கு இந்த கிரகம் அங்கே இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கமெண்ட்ஸ் போடுவீங்க, சார் எனக்கு இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு விமலா யோகம் இருக்குது, பன்னிரெண்டாம் அதிபதி ஆறு எட்டில் இருக்காங்க, எனக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்பீங்க. அது பொது பலன், அது யோகம் இருக்குது, அவ்வளோதான். அது எப்போ வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும் அப்படின்னா அது மற்ற கிரக நிலைகளுடைய பார்வை, சேர்க்கை. இப்போ உதாரணத்துக்கு இந்த யோகம் கேன்சல் ஆகணும், இந்த விபரீத ராஜயோக அமைப்பு, இந்த விபரீத ராஜயோகத்தில் இந்த மூணு டைப்ஸ் இருக்குது. இது வந்து கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னா இந்த லக்கண சுப திரிகோண பாவங்கள், அதாவது அஞ்சு லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி போய் அங்கே கூட இருப்பதோ, இல்லை கேந்திராதிபதி, அது முக்கியமாக பத்தாம் அதிபதி இந்த இடத்தில் போய் இருப்பது அந்த யோகத்தை கேன்சல் பண்ணும், யோக பங்கமாயிடும். எப்படி நீச்ச பங்கமாகி ராஜயோகமாகிற மாதிரி இது இந்த நல்ல ரா விபரீத ராஜயோகத்தை கேன்சல் பண்ணி விட்டுரும். சில டைம் அந்த யோகம் வேலை செய்யாமல் போயிடும், உங்களுக்கு தராமே போயிடும். உதாரணத்துக்கு இப்போ ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா ஹர்ஷ யோகத்தில் இருக்குது, விபரீத ராஜயோகத்தில் சூரியன் வந்து இங்கே நீச்சமாயிடுறாரு, சூரியன் வந்து இங்கே இருந்தார் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யோகம் வந்து கேன்சல் ஆகிடும். அந்த ஹர்ஷ யோகத்தோடைய அபண்டன்ட் வெல்த்து, பொருளாதார தனப்பிராப்தி கிடைக்காம போ போயிடும் தசாபுத்தி காலங்களில். ஸோ இது மாதிரி யோகம் கேன்சல் ஆகிறதுக்கும் ரூல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தா தான் இது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி ஸோ இந்த விபரீத ராஜயோகம் ஏன் மகிழ்ச்சி இல்லாத யோகம் அப்படிங்கிறனா, இது வந்து ஒரு பத்து வருடம் ஒருத்தர் வந்து தொழில் செய்கிறான்னு வைங்க, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காரு, ஒரு பத்து வருடம் வெளிநாட்டில் போய் இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, கீழ்நிலையிலேருந்து மேலே படிப்படியாக உயர்ந்து விபரீத ராஜயோகம் அவர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவர் நல்ல பொசிஷனுக்கு வருவார். அவர் கீழே ஒரு நூறு பேர் வேலை செய்யக்கூடிய அந்த மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ், என்னுடைய கிளைண்ட்ஸுமே இருக்காங்க. கத்தாரு, கல்ஃபு, சிங்கப்பூர், மலேசியாவில் நல்ல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க அந்த மெக்கானிக்கல், இந்த எம்இபி இந்த லைன்ல இருக்கிறவங்க, ஆயில் அண்ட் கேஸு க இருக்கிறவங்க எல்லாமே இன்றைக்கி நல்ல மேனேஜர் லெவலில் அவர்களுக்கு கீழே ஒரு minimum fifty to hundred people personal work பண்ணுற மாதிரிலாம் இருக்கிறாங்க, நல்லா உயர்ந்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து சக்ஸஸ் ஆஃப்டர் ப்ரெஷர்ஸ் அப்படின்னு தான் அதோடைய பலனே. நீங்கள் ஜெகநாத ஓரா சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா success after pressures or someone else losses. ஒருவர் வந்து கடின உழைப்பால் உயர்வு வரும். கடின உய உழைப்பு, அதில் நிறைய மான அவமானங்கள், கஷ்ட நஷ்டங்கள் பட்டு மிக படிப்படியாக முன்னுக்கு கொண்டு போகும் இந்த யோகம், இந்த விபரீத ராஜயோகம். அதே மாதிரி இது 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 ஒரு சினாரியோ. இது வந்து அப்படியே ஒரு பத்து வருடம் ஒரே வேலையிலிருந்து அப்படியே படிப்படியாக முன்னேறி போகிறது. திடீர்னு ஒரு சில பேர்த்துக்கு இந்த கம்பெனி ஓனர் ஃப்ரெண்டாக இருந்தாருன்னா கொஞ்சம் ஷேரும் கூட அவங்களுக்கு கிடைக்கும். சிங்கப்பூர்லாம் அது அந்த மாதிரி அமைப்பெல்லாம் சில கம்பெனிஸ்லாம் அது உண்டு. One percent share, two percent ஷேர்லாம் தருவாங்க. ஸோ அந்த அதுவும் இந்த விபரீத ராஜயோக அமைப்பில் தெரியும். திடீர்னு பொருளாதாரத்தில் அவங்களுக்கு உயரும். அதே மாதிரி இந்த ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர்லாம் ஆகுறாங்க. ஒருத்தர் தவறிட்டாங்கன்னா பதவியில் இருக்கும்போது டக்குன்னு அவங்க ஒரு பதவிக்கு வருவாங்க. மினிஸ்டரோ எம்எல்ஏவோ ஏதோ ஒரு பதவிக்கு வருவாங்க. தலைவராக ஏதோ ஒரு தலைவர் போ ஒரு தலைவர் இருக்கும்போது திடீர்னு ஒரு கால நேரங்களால் அவருக்கு ஏதாவது இதாகிடுச்சுன்னா உடனே அடுத்து யாருன்னு தெரியாமல் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு அவசர அறிக்கையில் ஒருத்தரவங்க பிரசிடெண்ட்டோ இந்த மாதிரிலாம் ஆவாங்க. எல்லா நாட்டிலையுமே அது உண்டு. ஸோ அந்த மாதிரி ஆக்சிடென்டலாக அந்த பதவி கிடைப்பது அதெல்லாமே இந்த விபரீத ராஜயோகம் இருந்தால் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த மாதிரி அமைப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி சொத்து பத்துக்கள் சேருவது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் நம்மளுக்கு தெரியும் கடன் ஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரபாவம். இப்போ லக்னம் இருக்குது அப்படின்னா லக்னத்துக்கு இரண்டாம் பாவங்கிறது வருவாய் ஸ்தானம், பணம் வருவாய் தரு குறிப்பது. அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்தானத்துலேருந்து இன்னொரு ஸ்தானம் இரண்டாம் பாவம், அந்த ஸ்தானத்துடைய இன்கம் அது மூலமாக எடுக்கிற பெனிஃபிட்ஸை குறிப்பது. இப்போ ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், புத்திர புத்திரின்னா அதுக்கு இரண்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவமாக வரும். நம்மால் கடன் வாங்கியிருப்பார், கடன் வாங்கி படிக்க வைப்பார். ஆனால் புத்திர புத்திரி வந்து அதை அடைப்பாங்க. ஏன்னா அவங்க புத்திரஸ்தானத்துக்கு வருவாய் ஸ்தானம் எதுன்னா ஆறாம் பாவம். இந்த மாதிரி அதே மாதிரி ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் வருவாய் ஸ்தானம் எட்டாம் பாவம், மனைவி கணவனை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவம், அதோடைய ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் வந்து வருவாய் ஸ்தானம், மனைவி மூலமாக இன்கம் வருவது, ஃபைனான்சியலி அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் கிடைக்கும். நிறைய பேருக்கு திருமணமானவுடன் ஒரு பூஸ்டப் கிடைக்கும், ஒரு பொருளாதார நிலையில் ஒரு மேன்மை இருக்கும், கடன் இருக்கும், அந்த சைட்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கும், எல்லாம் அடைச்சிட்டு நல்லா பிஸ்னஸ் ரன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அமைப்பும் உண்டு. எல்லாத்துக்கும் அப்படி நடக்காது, அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். அதே மாதிரி இது இந்த ரெண்டு பாவத்துக்கு தான் இது ஒர்க் ஆகும், இங்கே ஒர்க் ஆகாது. இந்த பதினொன்றாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் விரய பாவம் தான், இது இந்த இடத்துக்கு எக்ஸப்ஷன். அதே மாதிரி ஜோதிடத்தில் எல்லா ரூலும் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது, சில விதிவிலக்குகள் உண்டு. இங்கே எப்படி இருந்தாலும் பதினொன்றுக்கு ரெண்டாம் பாவம் வருவாய் வராது. இங்கே வந்து உங்களுக்கு இதுதான், அதாவது விரயம்தான் ஆகும். எப்போ வருவாய் வரும் வரலாம் அப்படின்னா அதிகப்படியான லாபங்கள் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் இருந்து அப்படின்னா வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, பன்னிரெண்டாம் பாவம் வெளிநாட்டை குறிப்பது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கடல் தாண்டி தொழில் பண்ணுறதுன்னா அது அது லாபங்கள் தரலாம் மேபி. அது ஒரு நாம் ஒரு அசம்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. இதில் வந்து நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆக்சிடென்டல் சிஎம் பிஎம் ஆகிற மாதிரி இப்போது success after someone else losses, யாரோ ஒரு ஒரு இழப்பு நம்மளுக்கு யோகத்தை தரும். அது இங்கே எப்படிங்க சார் அப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, உண்டு. இப்போ ஒரு ஒரு உதாரணம், உண்மை உதாரணமே நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு தெரிந்த ஒரு நபர் திருமணம் செய்திருக்காரு. அவருக்கு ம இப்போ எழுபது வயசு கிட்டத்தட்ட இருக்கலாம். இந்திய அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கார் அவர். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது அவருடைய மனைவியோட தம்பியோ அண்ணனோ கால சூழ்நிலையால் ஒரு க கொடிய நோய் வந்து தவறுகிறார். அப்போ அது கோடிக்கணக்கான சொத்துக்கள் இவங்களுக்கு வருது. அவருக்கு வாரிசு இல்லை அப்படிங்கும்போது இவங்க இவங்க இவருக்கு அது வருது. மனைவி மூலமாக எட்டாம் பாவம் விபரீத ராஜயோகத்தில் இருப்பதால் அவருக்கு வருது. ஸோ அந்த மாதிரியாக யாரோடைய சொத்து இவருக்கு வருவது, எதிர்பாராத இதில் லக்கடிப்பது. அதே லாட்ரியும் இது ஒரு வகையில் வரும். லாட்ரியும் இந்த கேம்பிளிங்கில் பணம் வருவது, திடீர்னு ஏதோ ஒரு இதில் வந்து இப்போ இன்றைக்கி வந்து நிறையா கேசினோ அது இதுன்னு நிறையா வந்துடுச்சு வந்திருக்கு இல்லைங்களா ஆன்லைன்லேயே, அதுலாம் பணம் வருவது, இதெல்லாமே இந்த கான்செப்டில் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறையா பணத்தை இழக்க வேண்டியதும் இருக்கும். அதனால தான் அதில் மகிழ்ச்சி இருக்காது, ஓ கம்மியாக வரலாம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் வந்து வேண்டாங்க வேண்டாங்கன்னு அந்த பண வருவாயோ இல்லை பதவியோ கிடைக்கிது அப்படின்னா அதில் அந்தளவுக்கு ஒரு மகிழ்ச்சியின்மை இருக்கும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு பதினஞ்சு வருடம் கழித்து ஓரளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு வராங்க அப்படின்னாலும் அந்த கடந்து வந்த பாதை அவங்களுக்கு ரொம்ப பாரமாக இருக்கும். அந்த மனதில் வந்து இன்ஸ்டன்ட் மகிழ்ச்சி அவங்களுக்கு இருக்காது, ஒரு மாதிரியான வாழ்க்கை இருக்கும். இந்த விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அவங்களுக்கு ஒரு விதமான ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இருந்தாலும் ஓகே, வாழ்க்கையை இந்த பணம் மட்டும்தான் அவங்களுக்கு ஓகேவாக தெரியும். மற்ற விஷயங்கள்லாம் இந்த மகிழ்ச்சி தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த யோகம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த இதே போல் வீடியோவை போட முடியும். எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறதுன்னு போடுறேன். அதே மாதிரி ஒரு கிளைண்ட்டும் கூட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எட்டாம் பாவம் இது பன்னிரெண்டில் இருக்குது, அது வந்து விபரீத ராஜயோகமா? ஆமாம், அது விபரீத ராஜயோகம் தான். அது இந்த பாவாதிபதிகள் பரிவர்த்தனையான சில டைம் வந்து சில ஜோதிட நூல்கள் இப்போ எட்டாம் அதிபதி பன்னெண்டுலையும் பன்னிரெண்டாம் பாவாதிபதி எட்டுலையும் இல்லை வந்து ஆறு குடையவன் எட்டில் எட்டு குடையவன் பன்னெண்டில் இந்த மாதிரிலாம் மாறி உட்காந்துருக்கு. இந்த பரிவர்த்தனை யோக அமைப்புலாம் இருந்ததுன்னா இந்த யோகம் கேன்சலாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில ஜோதிட நூல்கள் கருத்து மாறு மாறுபடுது. அது நாம் அனுபவத்தில் தான் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு இருபதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இல்லை முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே ஒரு தொழில் தொழிலோ ஒரு உத்தியோகத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த இந்த விபரீத ராஜயோகம் இந்த கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது, விபரீத ராஜயோகத்தில் இருந்து நடக்குது அப்படின்னா நல்லது நடக்கு நல்லது நடந்ததுன்னா அவருக்கு அந்த ராஜயோகம் வேலை செய்ய தான் நம்ம அசம்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை கெடுதல் பா கெடுதல் அமைப்பு நடக்குது அப்படின்னா அவருக்கு வேலை செய்யலை. அப்போ நாம் அது ரூல் செக் பண்ணணும். மற்ற கிரகங்கள் ஏதாவது பார்வை செய்தால், நான் சொன்ன மாதிரி இந்த திரிகோணாதிபதிகள் அல்லது கேந்திராதிபதிகள் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா அப்படின்னு. ஸோ இதுதாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு குரூப்பாக பிரிச்சிடணும். ஒன்று வந்து ஜோதிடத்தில் நல்ல கிரகங்கள் லக்ன சுபர்கள், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது, கேந்திரஸ்தானங்கள் நாலு ஏழு பத்து, அப்புறம் ஆறு எட்டு பன்னெண்டு. இந்த பாதகாதிபதி இதில் வராது, இந்த குரூப்பில் விபரீத ராஜ குரூப்பில் வராது. பாதகாதிபதி எதில் வரும் அப்படின்னா, இப்போ இந்த பாதகாதிபதி கிரகம் ஸோ இந்த இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா, இல்லை வக்ரகதியில் இருக்குது அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பை தரும். அது வந்து விபரீத ராஜயோக அமைப்பில் வராது, அந்த கெட்டவன் கெட்டிடில் விபரீத ராஜயோக அமைப்பில் வரும். ஸோ இதுதாங்க கான்செப்டு. இது வந்து நல்ல விதமாக அவங்களுக்கு மகிழ்ச்சி தருமா தராதா அப்படிங்கிறது அவரவர் மைண்ட் செட்டை பொறுத்தது தான். நாம் எதுவும் அதில் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ இதுலேயே இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும் அப்படின்னா இந்த ஆன்மீகம் மெட்டீரியல் சைடு நான் பார்த்துட்டோம். இந்த ஆன்மீக சைடு பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவம் இதெல்லாம் இயங்குச்சு அப்படின்னா, இந்த பன்னிரெண்டாம் பாவம் ஆறு எட்டில் இந்த விமலா யோகம் இருக்குன்னா ஆன்மீக இதில் வந்து பெரிய புரட்சி பண்ணுவாங்க. ஆன்மீக லைனில் அவங்களுக்கு இயற்கையிலேயே இந்த மோட்சஸ்தானம் இல்லையா, இதெல்லாம் இந்த எட்டாம் பாவம் ஒரு மோட்சஸ்தானம். இப்போது பன்னிரெண்டாம் பாவாதிபதி எட்டில் போய் இருக்கார் அப்படின்னா ஆன்மீகத்தில் அந்த யோக சாதனைகள் அதிலெல்லாம் கொஞ்சம் அதிக டெவலப்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். கடவுளை பற்றி உணர்றது, அது சில புரியாத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். வெகு சிலருக்கே புரியக்கூடிய சில யூனிவர்ஸோடைய சீக்ரெட்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி யோகா இதுலேயும் சரி, மற்ற சில அமானுஷங்கள் அதெல்லாமே அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது இந்த விமலா யோகம் உள்ள ஜாதகர்களுக்கு. மெயினாக வந்து பன்னிரெண்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதியோட தொ தொடர்பு இருந்தால், ஏன்னா எட்டாம் பாவங்கிறது நாம் ஏற்கனவே பார்த்தோம் இந்த ஆன்மீக யோக சாதனைகள் குண்டலினி சக்தி. பன்னிரெண்டாம் பாவங்கிறது மோட்சஸ்தானம், நிர்வாணஸ்த நிர்வாணம்பாங்க, அதாவது இயற்கை சமாதி நிலை, கடவுள் தன்மைக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க ஜாதகத்தில் அந்த மெட்டீரியல் இல்லாமல் ஆன்மீக வழியிலையும் கொஞ்சம் டெவலப் ஆவாங்க. ஸோ இதுதாங்க. இது வந்து இந்த சார்ட் வேணுங்கிறவங்க இது மெசேஜ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரெஃபரன்ஸுக்கு. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள் என்ன அப்படின்னு பார்க்குறக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.